அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இரண்டாவது மாதமான இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். மகர ராசியை பொறுத்தளவுல உங்களுடைய ராசியில சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் இந்த மாதத்துல இருக்கும். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான், மூன்றாம் இடத்துல ராகு பகவான், நான்காம் இடத்துல குரு பகவான், ஒன்பதாம் இடத்துல கேது பகவான், பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். மேலும் இந்த மாதத்துடைய இடைப்பகுதியில மாத கிரகங்கள்லாம் அப்படியே டிரான்சிட் ஆகிட்டே இருக்கும். அதன் வகையில இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுல இருந்து உங்களுடைய ராசிக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சுக்கிரன் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதே போல இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல போய் டிரான்சிட் ஆயிடுவாரு. சனியோட போய் இணைஞ்சிருவாரு. ஸோ சூரியனை தொடர்ந்து புதன் பகவான் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ இதுதான் இந்த பிப்ரவரி மாத கிரக அமைப்பு. இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம், பாத சனி காலகட்டம். இது இயல்பாவே இந்த குடும்ப வாழ்க்கை ரீதியா கொஞ்சம் ஸ்ட்ரகிளா போறதுக்கு ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு வழிவகையா இருக்கு. ஆகவே பாத சனி காலகட்டத்துல குடும்பத்துல ஒரு சில குழப்பங்கள் இயல்பாவே நிலவும். இந்த மாதத்தை பொறுத்த அளவுல பழைய பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் கிடைச்சிருது. பட் ஆனா இந்த மாதத்துல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சூரியன் சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய சுயஸ்தானத்துல இருக்கும். சூரியன் புதன் சோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுடைய சுயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யுது. சோ இது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரா இல்ல. எட்டாம் அதிபதி சூரியன், இந்த எட்டாம் அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுடைய சுயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. சோ இதை எப்படி கொண்டு போகும்னா குடும்பம் ரீதியா கொஞ்சம் வருத்தம், கவலை, குடும்பத்துல பண தேவை அதிகரிக்கிறது, குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகள் அப்பப்ப எட்டி பார்த்துட்டு போறது, குடும்ப உறுப்பினர் கூட வாக்குவாதம், குழப்பங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு கவனத்தோட செயல்படணும். ஓவராலா குடும்பத்தை இந்த மாதத்துல பராமரிக்கணும். குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் இருந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப தேவை சார்ந்த வகையில ஒரு சில விரைய செலவுகள் தொடர்ச்சியா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனத்தோட விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை இந்த மாதத்துல பெற்றுக் கொடுக்கும். பட் ஆனா பழைய பிரச்சனைகள்லாம் இப்போ நிவர்த்தி கிடைச்சது. ஸோ அது ஒரு ஃபேவர் இருக்கு. அடுத்ததா திருமண முயற்சி இந்த மாதத்துல நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்குமா அப்படின்னு பார்க்கும்போது குரு பலம் பெருசா உங்களுக்கு ஃபேவரா இல்ல. நான்காம் இடத்துல குரு, அதே சமயத்துல குரு பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்துல இருக்கு, பனிரெண்டாம் இடத்துல இருக்கு. ஓவராலா சுப விரய செலவுகள்லாம் இருக்கு. பட் ஆனா பெருசா ஃபேவர் இல்ல. திருமண முயற்சி, திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரிய அளவுல ஃபேவரா இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல சூரியன், புதன், மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து செவ்வாய் இதெல்லாம் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கும். ஆகவே திருமண முயற்சி சார்ந்த வகையில தடை தாமதம், ஒரு சில குழப்பங்கள், திருமண முயற்சியில ஒரு சில வருத்தங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. திருமண முயற்சி இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க, இந்த மாதத்துல ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல விழிப்புணர்வோட செயல்படணும். மூன்றாவது நபருடைய தலையீடு இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயங்களை யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா திருமண முயற்சியில தடை தாமதத்தோட நல்ல செய்தி கிடைக்கும். மேலும் இந்த நேரத்துல இன்ஸ்டன்ட் ரிசல்ட் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, கொஞ்சம் டிலே ஆகும் தான். ஏன்னா குருபலம் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. மே மாதத்துக்கு மேல திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் அதெல்லாம் இருக்கும். பட் ஆனா இப்போ இன்ஸ்டன்டா முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. யார்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துட வேண்டாம், யாரையும் நம்பி ஏமாந்துட வேண்டாம். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா திருமணமானவர்களுக்கு இந்த மாதத்துல திருமண வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல மேஜரா நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் திருமண வாழ்க்கை, திருமணமானவர்கள் தான். ஏன்னா சூரியனுடைய பார்வை அப்படிங்கிறது ஏழாம் இடத்து மேல பதியுது, புதனோட பார்வை ஏழாம் இடத்துல பதியுது. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து சூரியன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கும். மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல செவ்வாய் பார்வை மட்டும் ஏழாம் இடத்துல பதியும், எட்டாம் இடத்தையும் பார்க்கும் செவ்வாய் பகவான். சோ திருமண வாழ்க்கையில ஒரு சில குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். திருமணமானவர்கள் இந்த மாதத்துல விட்டு கொடுத்து அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. நீங்களும் போட்டிக்கு எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் குழப்பமா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த அளவுல வாழ்க்கை துணையோட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம விட்டு கொடுத்து பொறுமையா போயிடுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். ஏதாச்சும் ஒரு வகையான கவலை வாழ்க்கை துணை சார்ந்த வகையில வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். ஏன்னா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து எட்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்ப்பாரு. அதே போல சனி பகவானும் எட்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. குரு பார்வை எட்டாம் இடத்துல இருக்கு. பட் ஆனா சொல்யூஷன் உடனே கிடைக்குது. ஆனா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் திருமண வாழ்க்கை ரீதியா நல்ல ஒரு மாற்றம், வளர்ச்சி டெஃபினட்டா இருக்கும். அடுத்தா குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இந்த மாதத்துல சாதகமான சூழ்நிலை எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே குழந்தை பாக்கியம், சுபகாரியம், நல்ல செய்திகள் இது எல்லாத்துக்கும் குருபலம் சிறப்பா இருக்கணும். இந்த மாதத்துல குருபலம் உங்களுக்கு பெருசா சாதகமா இல்ல. நான்காம் இடத்துல குரு, ஏதோ ஒரு மன உளைச்சல், மன வருத்தம் இதெல்லாம் கொடுக்குற ஸ்தானத்துல குரு இருக்காரு. ஓவராலா இந்த மாதத்தை பொறுத்த அளவுல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில முயற்சிகள்லாம் இருக்கும். மருத்துவ செலவுகள் செய்வீங்க. அது சார்ந்த வகையில தடை தாமதம்லாம் தென்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மன உளைச்சல், மனக்கவலை, மன வருத்தம் இதெல்லாம் வந்துட்டு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். தடை தாமதம் ஏற்படுதுன்னா அது கரெக்டா போயிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த மாதத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்தி கிடைச்சிட்டுனா தான் நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படணும். நான் போன மாதத்திலேயே இதான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதமும் அப்படியே அதோட கண்டினியூட்டி அப்படியே தொடர்ச்சியா தொடர்ற மாதிரி இருக்கும். போன மாதத்துல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைச்சவங்களாம் இந்த மாதத்துல விழிப்புணர்வோட செயல்படணும். அதே போல இந்த மாதத்துல ட்ரை பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல தடை தாமதம் ஏற்படுதுன்னா கவலைப்பட வேண்டாம். ஸோ மே மாதத்துக்கு மேல நல்ல செய்தி எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுல பொறுமையோட செயல்படுங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நல்ல செய்திகள் மிக விரைவில் கிடைக்க போகிறது. ஆகவே கவலைப்படாம லைஃப் என்ன மூவ் பண்ணுங்க. ஓவராலா இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில மருத்துவ செலவு, விரைய செலவுகள்லாம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன். சுக்கிரன் வந்து பொதுவா பனிரெண்டுல இருக்கிறது சிறப்பு தான். நல்ல வளர்ச்சி, மாற்றம், முன்னேற்றம் இதெல்லாம் கொடுப்பாரு. பட் ஆனா ஐந்தாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. பிள்ளைகளால ஒரு சில மன வருத்தங்கள், பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு, பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வகையில விரைய செலவு இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா பொறுமையா அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. ஓவராலா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெருசா சாதகம் இல்லை, கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்தா கெரியர் வைஸா பார்க்கும்போது, அதாவது தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது ராகு மூன்றாம் இடத்துல ஃபேவரா இருக்காரு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. செவ்வாயும் பன்னிரெண்டாம் இடத்துல, லாபாதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஸோ மாதத்தோட ஸ்டார்டிங் கொஞ்சம் அப்படி இப்படி. இப்போ நீங்க உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மாதத்தோட ஸ்டார்டிங்ல பணிச்சுமை, நிறைய அலைச்சல், திருச்சல், உத்தியோகத்துல கொஞ்சம் மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்களாம். பட் ஆனால் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமா இருக்கும். நீங்க கவனக்குறைவா செயல்பட்டீங்கன்னாக்கா உங்களுடைய உத்தியோகத்துல உங்களுக்கு ஒரு சில கெட்ட பெயர்கள் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கவனக்குறைவு இல்லாம உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையை சரிவர சீர்வர பண்ணிடுறது நல்லது. மேலும் யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வாக்கு கொடுக்காதீங்க உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல. மேலும் மூன்றாவது நபருடைய விஷயங்களை தலையிடாதீங்க. சக ஊழியர்களோட வாக்குவாதம் பண்ணாம இருக்கிறது நல்லது. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா உத்தியோகம் சார்ந்த வகையில வளர்ச்சி இருக்கும். மாதத்தோட ஸ்டார்டிங்ல கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல மேக்சிமம் பாத்தீங்கன்னா ரெக்கவர் ஆயிடுவீங்க. ஆனா சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா செயல்படுங்க. மத்தவங்க கூட பேசுற விதமா இருக்கட்டும், நீங்க வேலை பார்க்குற விதமா இருக்கட்டும், ஸோ அது எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேஜரா பெரிய பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லை. கொஞ்சம் பணிச்சுமை, கொஞ்சம் மன உளைச்சல், உத்தியோகம் சார்ந்த வகையில கொஞ்சம் டென்ஷன்ஸ் இதெல்லாம் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை நீங்க சரிவர பராமரிச்சு ஷெட்யூல் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டீங்கன்னா ஸோ பெருசா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தெரியாது. அப்படியே நியூட்ரலா போயிட்டு இருக்கும். ஸோ கெரியர் கிளீனா தான் இருக்கு, உத்தியோகம் தெளிவா தான் இருக்கு. நீங்க நினைக்கிறத பண்ணலாம். உத்தியோகத்துல சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் இந்த மாதத்துல தப்பு. அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவர் கிடையாது. ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும், ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும், அதெல்லாம் வேண்டாம். இப்போதைக்கு இருக்கிறத அப்படியே நியூட்ரலா நகர்த்திட்டு இருங்க, அதுதான் சிறப்பு. பெரிய அளவுல ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். அதுல கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா உத்தியோகம் சார்ந்த வகையில வளர்ச்சி டெஃபினட்டா இருக்கும். அடுத்ததா உத்தியோகம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல செய்தி கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது மாதத்தோட ஸ்டார்டிங் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. ஒரு சிலருக்கு தடை தாமதத்தோட உத்தியோகத்துல நல்ல செய்திகள் கிடைக்கும். ராகு சாதகமா இருக்காரு. ஸோ அது ஒரு பாசிபிள் இருக்கு. ராகு மூன்றாம் இடத்துல இருந்தாருன்னா முயற்சிகள் அதிகமா எடுக்க வைப்பாரு, விடாபிடியா உங்களை உழைக்க வைப்பாரு. ஸோ அதுல எல்லாம் ஒரு ஃபேவரபிள் இருக்கு. பட் ஆனா தடைப்படும், தாமதப்படும், அப்படியே கொஞ்சம் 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 டிலே ஆகிறதுலாம் வாய்ப்பு இருக்கு, உத்தியோக வாய்ப்பு. பட் ஆனா இந்த மாதத்துல முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்தா தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி போகும்? இப்போ ஆல்ரெடி நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மாதத்துடைய ஸ்டார்டிங்ல ஏதோ கொஞ்சம் நஷ்டமா போற மாதிரி இருக்கும், நிறைய விரைய செலவு ஆகுற மாதிரி இருக்கும், பணம் கையிலே நிக்காத மாதிரி ஏதோ இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள்லாம் தென்படலாம். ஒரு ஆள் அந்த மாதத்துல பிசினஸ் பண்றவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கவனமா இருங்க, பணம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருங்க. விரைய செலவுகள் தொடர்ந்து இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல எல்லாம் விழிப்புணர்வோட கவனமா இருங்க. கொடுத்தல் வாங்கல் கவனமா இருக்கணும். மேலும் சுயஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருக்கும், புதனும் இருப்பாரு. மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சுக்கிரன். ஸோ எல்லாம் கூட்டா போய் சுயஸ்தானத்துல ஏறுது. ஸோ அது அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது. ஆகவே வர கஸ்டமர்கிட்ட, உங்க பிசினஸ் பார்ட்னர் கிட்ட, ஸோ எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், அது மட்டும் இல்லாம திடீர் கோபப்படுறது, வர கஸ்டமர் மேல நீங்க கோபப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அதுல எல்லாம் கொஞ்சம் நிதானமா செயல்பட்டீங்கன்னா தொழில் சார்ந்த வகையில வளர்ச்சி டெஃபினட்டா இருக்கும். தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, அதுக்கு ஃபேவரா இருக்கா? ஸோ அதுக்கு அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது. ஏன்னா விரயஸ்தானத்துல போயிட்டு ஜீவனாதிபதி போய் விரயஸ்தானத்துல உட்காந்துட்டாரு. இருக்கிற தொழில் பறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருக்கிற தொழில் ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கிற எண்ணம் வந்தாலும் அது டிலே ஆகும். இந்த மாதத்துல தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஃபேவர் இல்லை. தொழில் பண்றவங்க, உத்தியோகம் பாக்குறவங்க எல்லாரும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் சிறப்பு. அடுத்ததான் உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது லாபாதிபதி விரயஸ்தானத்துல அப்புறம் சுயஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு, சூரியனோட இணைகிறாரு. ஸோ இது எப்படி கொண்டு போகுதுன்னா மாதத்தோட ஸ்டார்டிங்ல கொஞ்சம் விரைய செலவுகள் அதிகமா இருக்கலாம், பண தேவை அதிகமா இருக்கலாம், பொருளாதாரம் ஒரு ஸ்டேபிளா இல்லாத மாதிரி ஒரு சிலர் வந்துட்டு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல ஸோ ஓவராலா நிவர்த்தி ஆகுது. பண பிரச்சனை, பண பற்றாக்குறை ஓவராலா நிவர்த்தி ஆகுது. பட் ஆனா அந்த கொஞ்சம் கொஞ்சம் திருப்தியற்ற சூழ்நிலை அப்படிங்கிறது தென்படலாம். ஆகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல, கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வு கவனத்தோட செயல்படுறது நல்லது. யாருக்கிட்டையும் பணம் உதவி பண்ணாதீங்க, யாருக்கும் பண உதவி பண்ணி எதிலையும் மாட்டிக்காதீங்க. நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொடுத்தல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்த உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும், ஃபேவரா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் இடத்துல குரு பகவான் ஏதோ ஒரு வகையில மருத்துவ செலவு, மருத்துவ பரிசோதனை, மனச்சோர்வு, உடல் சோர்வு, ஒரு ஆக்டிவா இல்ல, என்னால ஒரு விஷயத்த ஃப்ரீயா திங்க் பண்ண முடியல, மனக்குழப்பமா இருக்கு, உடம்பு ஏதோ பண்ணுது பட் ஆனா என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கலாம். அதுதான் அர்த்தாஷ்டம ராகு. அலைச்சல் அதிகமா கொடுப்பாரு, ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், ரொம்ப அதிகமா ஒர்க் பண்ற மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ இதுதான் அர்த்தாஷ்டம குரு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா கேது ஒன்பதாம் இடத்துல தாய் தந்தை இவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கணும், இவர்களுடைய உறவு நிலையில கவனமா இருக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். அடுத்து அந்த மாதத்துல விரயஸ்தானத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு. மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா விரய செலவுகள், உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில குழப்பங்கள், பிரச்சனைகள்லாம் வந்துட்டு போகலாம். சூரியன் பாத்தீங்கன்னா சுயஸ்தானத்துல மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ அந்த டைமிங்ல அந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. செவ்வாயும் பாத்தீங்கன்னா சுயஸ்தானத்துல என்ட்ராவாரு. ஸோ அதுவும் அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது. இந்த நெருப்பு, இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் இவங்க எல்லாருமே நிதானத்தோட பொறுமையோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கவனச்சிதறல் இல்லாம உங்களுடைய செயல்பாடுகளை தொடர்ந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். மேலும் சரியான உணவு நல்லா கரெக்டா மூணு வேளை சாப்பிட்டுருங்க, எட்டு மணி நேரம் தூங்கிடுங்க. நேரம் தவறிய உணவு, நேரம் தவறிய தூக்கம் இந்த மாதத்துல இருக்கலாம். ஆகவே அதுல எல்லாம் கவனம் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய ஷெடியூலை கரெக்டா அமைச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதத்துல உடல் ஆரோக்கிய ரீதியா பெருசா செலவு எதுவும் இருக்காது. கொஞ்சம் கவனக்குறைவோட இருக்கீங்கன்னா ஏதாச்சும் சின்ன சின்ன மருத்துவ செலவோட அப்படியே இந்த மாதம் முடிந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க, நல்ல மாற்றம் டெஃபினட்டா ஏற்படும். அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு? அர்த்தாஷ்டம குரு படிப்பு சார்ந்த வகையில கொஞ்சம் ஸ்ட்ரகிள், கொஞ்சம் மன உளைச்சல், படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு கவனம்லாம் வேற எங்கெங்கேயோ அலைப்பாயுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரம். ஓவராலா மாணவ மாணவிகள் கவனச்சிதறலை குறைச்சிட்டு படிப்பு மேல கவனம் செலுத்தினீங்கன்னா, முயற்சிகள் எடுத்தீங்கன்னா, படிப்பு சார்ந்த விஷயங்களை முயற்சிகள் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டா வெற்றி கிடைக்கும். ஸோ உங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு கண்டும் கண்டுக்காத மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கிறது நல்லது. அதுதான் உங்களுக்கு படிப்புல வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ஓவராலா மாணவ மாணவிகள் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான ஒரு மாதமா இருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவுல மகரம் பொறுமை, நிதானம், கவனம், எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறது, பணம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கிறது, இதெல்லாம் நீங்க சீர்வர பராமரிச்சீங்கனாலே இந்த மாதத்துல நல்ல வெற்றிகள் கிடைக்கும். வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. செய்யற விஷயங்கள்ல நிதானமா இருங்க. ஒரு நல்ல விஷயமே பண்றீங்கனாலும் நிதானமா பொறுமையோட கவனத்தோட செயல்படுத்துங்க. ஏன்னா இப்போ நீங்க நல்லதே பண்ணாலும் மத்தவங்க கண்ணுக்கு அது தப்பா தெரியறதுலாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே நிதானத்தோட பொறுமையோட செயல்படுத்துங்க, யோசித்து சிந்தித்து செயல்படுத்துங்க, டெஃபினட்டா வெற்றி கிடைக்கும். And finally very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.